ஜாஃபர் சாதிக் கைது விடியா திமுகவிற்கு மரண அடி எனவும் இது நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக எதிரொலிக்கும் எனவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டை எம்ஜிஆர் மாளிகையில் நடைபெற்ற அதிமுக தேர்தல் அறிக்கை குழு கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், வளர்மதி, பொன்னையன், நத்தம் விஸ்வநாதன், செம்மலை, ஓ எஸ் மணியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டுள்ளதன் மூலம் பல உண்மைகள் வெளிவரப்போகிறது என கூறினார். சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் மன்னனான ஜாஃபர் சாதிக்கிற்கு திமுக அயலக பிரிவில் பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்தது ஏன் எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். ஜாஃபர் சாதிக் கொடுக்கப் போகும் ஒப்புதல் வாக்குமூலத்தை நினைத்து திமுகவினருக்கு பயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார்.
நிறைய வந்து உண்மைகள் வெளியே வரும். அதாவது ஜாஃபர் சாதிக்கை பொறுத்தவரை வந்து ஒரு போதைப் பொருள் கடத்தல் மன்னன், அந்த அளவிற்கு வந்து ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு ஸ்மக்லர்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பார்த்திங்கன்னா இன்றைக்கி கடந்த காலங்களில் தமிழ்நாட்டிலேயே வந்து அவரால் வந்து போதைப் பொருளாக நடமாடி சமுதாயம் சீரழிந்து கெட்டு இந்த மாதிரி வந்து எக்கேடு கெட்டு போனால் பணம் ஒன்றே குறிக்கோளாக கொண்டு செயல்படுற ஒருத்தரை திமுக அவருக்கு வந்து ஒரு அயலக பிரிவு ஒரு பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்தது. அதன் பிறகு கை செய்யப்பட்ட பிறகு வந்து நீக்கிறாங்க. அதனால் இப்போ ஒன்று திமுகவை பொறுத்தவரை கிலி ஏற்பட்டிருக்கு.
தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், ஜாஃபர் சாதிக் கைது திமுகவிற்கு கிடைத்த மரண அடி எனவும் இது நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக எதிரொலிக்கும் எனவும் தெரிவித்தார்.
இப்போ எதிரொலிக்கும் கண்டிப்பாக. ஏங்க, இளைஞர்கள், மாணவர்கள், மாணவியர்கள், அதே போன்று பொதுமக்கள் எல்லோரையும் பாதிக்கக்கூடிய ஒரு போதை, அதை எப்படி வந்து லேசில் விட்டுற முடியும்? அதனால் திமுக தொடர்பு இருக்கிற நிலையில் கண்டிப்பாக இது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, ஒரு செட்பேக்கு, ஒரு மரணடி.